ஓம் ஸ்ரீ பிரம்மரிஷி குழுமியானந்த சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. தற்போது நாம் தரிசனம் செய்யப் போகும் மகான் நல்லாத்தூர் ஸ்ரீ சிவப்பிரகாச சுவாமிகள். இந்த இடம் எங்கே இருக்கு என்றால் பாண்டிச்சேரிமாவட்டம் தவளைக்குப்பம் பஸ்ஸ்டாபில் இருந்து ஏம்பலம் செல்லும் பேருந்தில் ஏறினால் பதினொரு கிலோமீட்டர் நல்லாத்தூர் இறங்கி ஒன்று கிலோமீட்டர் நடந்து சென்றால் குருநாதர் சமாதி திருக்கோவில். சிவப்பிரகாசர் துறைமங்கலம் பதினேழாம் நூற்றாண்டு தமிழ் புலவர். சிவப்பிரகாசர் சிவாபிரகாசர் என்பவர் கற்பனைக் களஞ்சியம் என்று போற்றப்படும் துறைமங்கலம் சிவப்பிரகாச சுவாமிகள். சிற்றிலக்கியப் புலவர். இவர் கவி சார்வ பெளமா நன்னெறி சிவப்பிரகாசர் துறைமங்கலம் சிவப்பிரகாசர் என்று பலவாறாக அழைக்கப்பட்டார்.
இவரது குடும்பம் பற்றிய விவரம். தொண்டை நாட்டின் காஞ்சிபுரத்தில் வேளாளர்களின் ஞானகுருவாக விளங்கியவர் குமாரசாமி தேசிகர். இவருக்கு சிவப்பிரகாசர், வேலையர், கருணை பிரகாசர், ஞானாம்பிகை எனும் பெயரில் நான்கு பிள்ளைகள். குழந்தைகளின் கல்வி பருவத்திலேயே குமாரசாமி தேசிகர் இறந்தார். தமிழகத்தில் சைவ சமய வளர்ச்சிக்கு வித்திட்ட சமய குரவர்களான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வருக்கும் நால்வர் நான்மணி மாலை என்ற கவிதை நூலை சிவப்பிரகாசர் எழுதினார். தந்தை இறந்த பின்னர் மூத்தவர் சிவப்பிரகாசர் தம் தம்பியரோடு திருவண்ணாமலை சென்று அங்கு தெற்கு வீதியிலுள்ள திருமடத்தில் எழுந்தருளியிருந்த குருதேவரைக் கண்டு வணங்கி அங்கேயே இருந்து கொண்டு தாம் கற்க வேண்டிய நூல்களைக் கற்று வந்தார். ஆங்கோர் நாள் திருவண்ணாமலையே வலம் வரும் பொழுது இறையருளால் சோணாசலமாலை என்னும் நூலை நூறுபாக்களாக இயற்றிப் பாடி இறைவனை வணங்கினார். அதன் பின்னர் சிவப்பிரகாச அடிகளார் தமிழ் மொழியிலுள்ள இலக்கண இலக்கியங்கள் கற்பான் வேண்டி தனியா வேட்கையுடன் வடநாட்டுக்கு தன் தம்பியருடன் சென்று வாலிகண்டபுரத்துக்கு தென்பாலுள்ள துறைமங்கலம் அடைந்து ஆங்கோர் நந்தவனத்தில் சிவ வழிபாடு செய்தார். அப்போது அவ்வூரின் அதிபதியும் கல்வி கேள்விகளில் சிறந்தவருமான அண்ணாமலை ரெட்டியார் அங்கு வந்து வணங்கி நின்றார். அடிகளின் நல்லருள் பெற விழைந்தார்.
அடிகளே அங்கேயே தங்கியிருந்து அருட்பணி புரிதல் வேண்டுமென இறைஞ்சியதால் அடிகளாரும் ஒப்பினார். அதன்பின் அண்ணாமலை ரெட்டியார் தம் குருவாகிய சென்னவசவியர் திருமடத்திற்கு மேற்றிசையில் ஒரு திருமடம் கட்டுவித்து அதில் அடிகளை இருக்கச் செய்து தானும் அணுக்கத் தொண்டனாக அருகிருந்து அறிவுரைகள் பெற்று இரண்டரையாண்டு ஆனந்தித்திருந்தார்.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா. ஆ பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா. எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை. எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். ஆ வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.